ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு வீடியோ பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. என்னன்னா நேற்று பார்த்தீங்கன்னா கமலஹாசன் அவர்களுடைய எபிசோட் கண்டிப்பாக மொக்கையாக தான் போச்சு. ஆனால் அந்த மொக்கையான எபிசோடை தூக்கி நிறுத்தினது பார்த்தீங்கன்னா தினேஷ், விஷ்ணு, கண்டிப்பாக விஷ்ணு கண்டிப்பாக சொல்லி ஆகணும். அதுக்கப்புறம் அர்ச்சனா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம Vichithra மேம், அது வந்து கொஞ்சம் நெகட்டிவ் சைடில் வந்து ஒரு சில விஷயங்கள் பண்ணி மொக்க வாங்கினாங்க. இவங்கெல்லாம் இல்லைன்னா நேற்று கண்டிப்பாக அந்த எபிசோட் ரொம்ப மொக்கையாக தான் போயிருக்கும். ஏன்னா கமலஹாசன் அவர்களுடைய மைண்ட் எப்படி இருந்துச்சுன்னா, புள்ளிகேங் மேலே பட்ட அந்த குற்றச்சாட்டை வந்துட்டு நம்ம குழப்பத்தை உண்டு பண்ணி அதை மாற்றி எனக்கு புரிஞ்சிருச்சு, மக்கள் தான் தேவையில்லாமல் குழம்பிட்டாங்க, அந்த Nixon வந்துட்டு பண்ணார் பாருங்க காடை டேமேஜ் பண்ண விஷயங்கள், அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம vijay varma வந்து ஹெல்ப் பண்ண விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம வந்துட்டு மாற்றிடணும்னு சொல்லிட்டு ஒரு போக்கிலே வந்துட்டு நேற்று வந்து பேசின விஷயங்கள். அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு அர்ச்சனாவுக்கு பாராட்டை தெரிவிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து குழப்பத்தை உண்டு பண்ணிட்டீங்க, தேவையில்லாமல் வந்துட்டு அங்கே ஒரு கருத்தை வச்சிட்டீங்கன்னு ஹோஸ்ட் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. இது எங்கேயா நடக்குது? இந்த மாதிரி இந்த மாதிரி எங்கன்னா கூத்து நடக்குமா? ஏன்னா மேற்பார்வையாளர் அப்படின்னும் போது கண்டிப்பாக அவங்க மனசில் இருக்கிற விஷயங்களை கேட்பாங்க. இதே ஃபர்ஸ்ட் டாஸ்கில் அர்ச்சனா கேட்கும்போது அதுக்கு பாராட்டு கொடுக்குறீங்க. ஏன் அங்கே வந்து தேவையில்லாமல் வந்துட்டு தினேஷை சொன்னீங்க, நாங்கள் வாய் வரல கமலஹாசன் அவர்களுக்கு. அதே இது புள்ளியங்கக்கு ஆப்போசிட்டாக அவங்க ஏதோ ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்கன்னு பேரை கூட மென்ஷன் பண்ணவே இல்லை. அங்கே வந்து நீங்கள் ஏன் தேவையில்லாமல் அங்கே வந்து கொஸ்டின் ரைஸ் பண்ணீங்கன்றாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு ரெட்டப்படையான விஷயங்களை வந்து நேற்று அவர் கிளியர் கட்டாக தெரிஞ்சுது அவர் பேசும்போது, சரிங்களா? இப்போ என்னடா நான் அந்த அந்த எபிசோட் பிரேக்கு நடக்கும்போதெல்லாம் ஒரு ஒரு சண்டை நடந்துச்சு. ஒரு பக்கம் விசித்ராக்கும் அர்ச்சனாக்கும் நடந்துச்சு, அதுக்கப்புறம் விசித்ராக்கும் விஷ்ணுக்கும் நடந்துச்சு, அதுக்கப்புறம் நிக்சனுக்கும் தினேஷ்க்கும் நடந்துச்சு. நிக்சனுக்கு வந்துட்டு செம டென்ஷன் ஆயிடுச்சு. ஏன்னா அர்ச்சனா வந்து அந்த விஷயத்தை அங்கே போட்டு உடச்ச உடனே இவர் கல்லில் மூஞ்சி மாறிடுச்சு. அதுவும் கமலஹாசன் அந்த டாபிக் எடுத்த உடனே இன்னைக்கு நம்மளை புரட்டி தான் எடுக்க போறார் அப்படின்னு அவருமே திங்க் பண்ணிட்டார். ஆனால் அங்கே நடந்தது என்ன? ஏன்னா கமலஹாசன் அவர்கள் சொம்பு தூக்குற மைண்டில் இருக்கார், நிக்சனுக்கும் மாயாவுக்கும் Poornima க்கும். அப்படின்னும் போது அங்கே வந்து நான் ஒரு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பட் இருந்தாலும் அந்த எபிசோட் பிரேக்கில் வந்துட்டு தினேஷ் வந்து ஒரு விஷயத்தை பேசிகிட்டு இருக்கார். சார் வந்துட்டு ஸ்ட்ராட்டஜியை பற்றி பேசிட்டு இருக்காரு. நம்ம ஃபர்ஸ்ட் கேமில் தானே ஸ்ட்ராட்டஜி பண்ணோம், ரெண்டாவது கேம் மூணாவது கேம்லாம் ஸ்ட்ராட்டஜியே இல்லையே அப்படின்னும் போது டபால்னு இங்கே வரார் நம்பால் Nixon குதிக்கிறார், தான் வந்துட்டேன் அப்படின்ட்டு. என்ன சொல்கிறாருன்னா, மூணாவது டாஸ்க், அதை போர்டு பிடிக்கிற டாஸ்கில் வந்துட்டு ஸ்ட்ராட்டஜியே இல்லைன்னா ஏன் எங்கள் கூட வந்து விளாட்லான்னு கேட்குறாரு. எங்கள் கூட வந்து விளையாடலான்னு முதல்ல நீங்கள் கேட்கலாமா? எங்கள் கூட வந்து விளையாடுங்கன்னு கேட்டால் அது நியாயம். எங்கள் கூட வந்து ஏன் விளையாடலையா? அப்போ நீங்கள் ஏன் எங்கள் கூட வந்து விளையாடலன்னு அவங்க ஒரு கேள்வி கேட்டால் மூஞ்சி எங்கே போய் வச்சுப்பாரு. அதுக்கு அவர் என்ன சொன்னார்னா தினேஷ், சரி நான் வந்து உன் கூட விளையாடலன்னு சொல்கிறல, ஏன் என்னை வந்து நீ கேட்கல, நீ கூப்பிட வேண்டியதானே, நீ கூப்பிட்டா தானே வருவேன் அப்படின்ற மாதிரி கேட்டோன்னே ஆள் வந்து கொஞ்சம் அப்செட்டு. ஆஹா அவங்க ஃபுல் ஃபார்மில் இருக்காங்க, அதுலேயும் குறிப்பாக விஷ்ணு செம ஃபார்மில் இருக்காப்புல, நம்ம எப்படி வாயை கொடுத்தாலும் புண்ணாக்கிப்போன்னு சொல்லிட்டு சரி சரி நீங்கள் வந்து டீம் ஆடல, நீங்கள் வந்து தனித்தனியாக நீங்கள் நான் ஒத்துக்கிறேன் ஸ்டார்ட் பண்ணாப்புல முடியல அவரால். ஏன்னா தப்பு பூரா வந்துட்டு Nixon பக்கம் இருக்குது, ஆனாலும் அவரால் வந்து தோல்வி ஒத்துக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபஸ்ட்டு டாஸ்க்லேயே எல்லாருமே குதிக்கிறாங்க. ஏன் ரெண்டாவது டாஸ்க்கை வந்துட்டு புலி கேங் வின் பண்ணும்போது அது மட்டும் உங்களுக்கு தெரியல, அதில் எவ்வளோ ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணாங்க. இந்த தினேஷை வந்து பின்னாடி இழுக்கணும் இழுக்கணும்னு சொல்லிட்டு மாயா, Poornima, Nixon மாறி மாறி பண்ணாங்க, Vichithra வும் பண்ணாங்க. ஏன் அங்கே வந்து சொல்ல வேண்டியதானே, நாங்கள் வந்துட்டு டீமாக விளையாட வேலை இண்டிவிஜுவல் தான் விளையாண்டோம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ இவங்க ஒரு கேமில் ஸ்ட்ராட்டஜி ப்ளே பண்ணாங்க, அதே மாதிரி அவங்க ஒரு கேமில் ஸ்ட்ராட்டஜி பண்ணாங்க. ஆனால் அவங்க பண்ணது தப்பு, நாங்கள் பண்ணால் மட்டும் கரெக்டுன்றது எந்த விதத்தில் நியாயம் தெரியல. இதை கமல்ஹாசன் அவர்கள் கரெக்டாக கட் தட்டி கட்டிருந்தால் இந்த பிரச்சனையே இல்லை. நேற்று வந்து நடந்த மூணு நாள் ஃபைட்டுமே கமல்ஹாசன் அவர்கள் சரியான விஷயத்தை சொல்லியிருந்தாருன்னா பிரச்சனையே கிடையாது. பட் அவர் என்ன பண்ணிட்டாருன்னா கலகம் மூட்டி விட்டுட்டு போயிட்டார். அதுதான் ஒரு பிரச்சனையாக போயிடுச்சு. பட் எது எப்படியோ Nixon வந்து கேள்வி கேட்டு தினேஷ் மூக்கு வாஞ்சி வெளியே போன மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். நீங்கள் பார்த்தீங்களா நேற்று நிக்சனோட மூஞ்சி அப்படியே பேரடைஞ்ச மாதிரி இருந்தது. யாரெல்லாம் பார்த்து ரசிச்சிங்க? மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.